ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இன்று அப்பாவின் உனக்கான அசரீரி வாக்கு. நான் சொல்லப்போகும் அனைத்தும் உன் வாழ்க்கையில் பலிக்கப் போகும் வார்த்தைகள் தங்கமே. இது நாள் வரை பல முறை நான் உனக்கு எவ்வளவோ ஆறுதல் வார்த்தைகள் கூறியும் உன் மனதிற்குள் சில வார்த்தைகள் நின்றதே தவிர பல வார்த்தைகள் காணாமலேயே போய்விட்டது. இப்பொழுது நான் கூறும் அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியது மட்டுமே. நீ மற்றவர்களை நினைத்து காயப்படுகின்றாய், உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்கின்றாய். உன்னை நீ எப்பொழுதும் காயப்படுத்தி கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு தங்கமே. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்தான். வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணை நீ மட்டும்தான் என்ற உண்மையை முதலில் புரிந்து கொள். ஆறுதலை எப்பொழுதும் அடுத்தவர்களிடம் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மன தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்க பலமாக உன் அப்பா நான் என்றும் இருப்பேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் நடந்து முடிந்ததை எண்ணி அழுது புலம்பிக் கொண்டிருப்பதல்ல வாழ்க்கை. நடந்ததை மறந்து உன்னை அழ வைத்தவர்களின் முன்பு சிரித்த முகத்துடன் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதே உண்மையான வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கு நான் உன்னுடன் இருக்கின்றேன். என் கரம் பிடித்து எழுந்து வா தங்கமே. நிச்சயம் உன்னுடைய கண்ணீரையும் உன்னுடைய துன்பத்தையும் நான் இன்பமாக மாற்றுவேன். உன் கண்ணீர் எல்லாம் பறந்து போகும் அளவிற்கு நான் செய்வேன். உன் கண்ணீரையும் நிச்சயம் இந்த முருகனப்பா பல மடங்கு மகிழ்ச்சியாக மாற்றுவேன் என்ற நம்பிக்கையில் இரு. நிச்சயம் உனக்காக மனம் இறங்கி உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நீ இனிமேல் மகிழ்ச்சியான பாதையில் செல்லவிருக்கின்றாய். வாழ்க்கை முழுவதும் கஷ்டமப்பா, என் வாழ்க்கை அப்படி ரணமாக இருக்கிறது என்று கூறிய நீ சந்தோஷமான வாழ்க்கையை இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று உனது நாவில் இருந்து வரும். நீ மகிழ்வோடு வாழக்கூடிய காலம் வந்துவிட்டது. தொலைதூரத்தில் எதுவும் இல்லை, அனைத்தும் உன் கையருகில்தான் இருக்கின்றது. நீ சீரும் சிறப்புமாய் சுபிக்ஷமாய் வாழப்போகின்றாய். நீ எல்லா வளங்களையும் நலங்களையும் பெறுவாய். மன நிறைவை பெறப்போகின்றாய். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறப்போகின்றது.
என்னை நினைக்கும் உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என் மீது நீ அசராத நம்பிக்கை வைத்திருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் ஜெயமாக மாறும். இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மிகுந்த சந்தோஷ பாதையில் செல்லும். மிகுந்த மகிழ்ச்சியை நீ அடைவாய். நல்ல செய்தி அனைத்தும் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும். நீ என்னிடம் வைத்த வேண்டுதலும் நிறைவேறும்.